بسم الله الرحمن الرحيم.
وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு தொடர்ந்து ரமலானுடைய மாதத்திலே துவாவினுடைய முக்கியத்துவமும் அதனுடைய வழிமுறையும் நாம் பார்த்து வருகின்றோம். நம்முடைய வாழ்வில் ஒவ்வொரு அடியார்களும் அல்லாஹ்விடத்திலே துவா செய்வது அவசியமான ஒன்று, ஓர் இபாதத்தாகவும் அது இருக்கிறது. எனவே நம்முடைய வாழ்வில் நாம் அல்லாஹ்விடத்தில் எப்பொழுதும் துவா செய்ய வேண்டும், துவா கேட்கக்கூடியவராக இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா நமக்கு ஈமானை கொடுத்திருக்கிறான், இறை நம்பிக்கையை கொடுத்திருக்கிறான், நேர்வழியை கொடுத்திருக்கிறான். எனவே நம்முடைய வாழ்வில் அந்த கிடைத்த நேர்வழியின் நேர்வழியில் உறுதியாக இருப்பதற்கு நாம் எப்பொழுதும் என்ன செய்யணும்? துவா செய்ய வேண்டும். நேர்வழி கிடைக்க வேண்டும் என்றும் அல்லாஹு தஆலா நமக்கு வழிகாட்டுகின்றான். சூரத்துல் ஃபாத்திஹாவில் நாம் எல்லாம் கேட்கிறோம், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான வழியை காட்டுவாயாக, நேரான வழியில் எங்களை கொண்டு செல்வாயாக என்று நாம் கேட்கிறோம். இப்போ நேரான வழி ஹிதாயத், சரியான பாதையில் இருப்பது, மார்க்க பிடிப்போடு இருப்பது, இவைகளை நாம் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கின்றோம். எனவே அல்லாஹ் தஆலா அந்த பாக்கியம் நமக்கு கிடைத்து விட்டால், நேர்வழி கிடைத்து விட்டால் அதில் நாம் உறுதியாக இருப்பதற்கு அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா நபிமார்கள், முன்னோர்கள், நல்லடியார்கள், அறிஞர்கள் இப்படியெல்லாம் துவா செய்திருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் தஆலா குர்ஆனின் மூலமாக நமக்கு கூறிக்கொண்டிருக்கிறார் என்றால் நாம் என்ன செய்யணும்? நம்முடைய வாழ்வில் நாம் நமக்கு ஈமான் கிடைத்திருக்கிறது, ஹிதாயத்து கிடைத்திருக்கிறது, நேர்வழி கிடைத்திருக்கிறது, அல்லாஹ் மீது வைக்கிற நம்பிக்கை ஈமான் கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் நமக்கு கிடைத்த அந்த ஈமானில் நமக்கு உறுதி இருக்க வேண்டும். நமக்கு கிடைத்த ஹிதாயத்திலே நேர்வழியில் நாம் உறுதியோடு இருக்க வேண்டும். அதற்காக வேண்டி நாம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும். நமக்கு ஈமானும் ஹிதாயத்தும் கிடைத்திருக்கின்றால் நாம் மரணிக்கின்ற வரை அதுவரை நாம் உறுதியோடு இருக்கக்கூடிய ஒரு நிலை அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒரு உறுதியை அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா கல்வியாளர்கள், நபிமார்கள், முன்னோர்களெல்லாம் குர்ஆனிலே எப்படி கேட்டார்கள், நேர்வழியில் உறுதியாயும் நமக்கு நேர்வழி கிடைத்ததுக்கு பின்னால் நம்முடைய உள்ளங்கள் மாறிவிடாமல் அதில் உறுதியாக இருப்பதற்கும் உள்ள பிரார்த்தனையை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். ஆல இம்ரான் மூன்றாவது சூராவினுடைய எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா ஹிதாயத்திலே உதாய உறுதியாக இருப்பதற்கான பிரார்த்தனை சொல்லிக் கொடுக்கின்றான். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். அல்லாஹ்ட்ட எப்படி கேட்டார்கள்? ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா, எங்களுக்கு நேர்வழி கிடைத்ததற்கு பின்னால், எங்களுக்கு ஈமான் கிடைத்ததற்கு பின்னால், எங்களுக்கு சத்திய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியங்களுக்கு கிடைத்ததற்கு பின்னால், மார்க்க தெளிவும் ஹிதாயத்தும் நேர்வழியும் கிடைத்ததற்கு பின்னால் எங்கள் உள்ளங்களை அதிலிருந்து சருகி விடாதே, சருகி வைத்து விடாதே, அதிலிருந்து விலகிவிடுமாறு ஆக்கி விடாதே யா அல்லாஹ். லா துஸி குலூபனா, எங்களுடைய உள்ளத்தை சருக செய்து விடாதே. நேர்வழி கிடைத்ததற்கு பின்னால், ஹிதாயத்து கிடைத்ததற்கு பின்னால், மார்க்கம் கிடைத்ததற்கு பின்னால், ஈமான் கிடைத்ததற்கு பின்னால் எங்களுடைய உள்ளத்தை அதிலிருந்து சருகிவிடுமாறு செய்து விடாதே யா அல்லாஹ் என்று கேட்டதை அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறான். லா துஸி குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா. யா அல்லாஹ், உன்னிடமிருந்து எங்களுக்கு நீ அருள் கொடுப்பாயாக, கருணையை கொடுப்பாயாக, ஹிதாயத்தை கொடுப்பாயாகன்னு நாம் கேட்கின்றோம். வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப், நிச்சயமாக நீயே கொடையாளியாக இருக்கிறாய், வாரி வழங்கக்கூடியவனாக இருக்கின்றாய் என்று அல்லாஹ்வை புகழ்கின்றோம். அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தின் மூலமாக, இந்த துவாவின் மூலமாக நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு, நமக்கு கிடைத்த ஹிதாயத்து நேர்வழியில் நாம் உறுதியாக இருப்பதற்கு அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் தஆலா இந்த துவாவின் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுக்கின்றான். அல்லாஹ்விடத்தில் நமக்கு துவா செய்ய வேண்டும். தொழுகையாளிகளாக இருக்கிறோமா, ஈமான் உள்ளவர்களாக இருக்கிறோமா, நோன்பு நோக்கக்கூடியவராக இருக்கின்றோமா, இதில் நமக்கு இந்த இது பாக்கியம் கிடைத்ததற்கு பின்னால் இதை நாம் விட்டுவிடக்கூடாது, இதிலிருந்து விலகிவிடக்கூடாது, இதற்கு பின்னால் இதை நாம் பின்பற்றால் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக எப்பொழுதும் அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். ரப்பனா லா துஸி குலுபனா பஅத இத் ஹதைத்தனா, யா அல்லாஹ், ஹிதாயத்து கொடுத்ததற்கு பின்னால், நேர்வழி கிடைத்ததற்கு பின்னால் எங்களுடைய உள்ளத்தை அதை விட்டு விலகி வைத்து விடாதே, சரிகுமாறு செய்து விடாதே யா அல்லாஹ் என்று நாம் கேட்க வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா நமக்கு குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். எனவே நமக்கு கிடைத்த ஈமான், நமக்கு கிடைத்த ஹிதாயத் கிடைத்து விட்டால் அதில் நாம் உறுதியாக இருப்பதற்கு எப்பொழுது நான் என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பாங்க. இப்படி யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக், உள்ளங்களை மாற்றக்கூடியவனே, உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எங்களுடைய உள்ளங்களை, என்னுடைய உள்ளத்தை உனது மார்க்க பிடிப்போடும் உன் மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவளாகவும், மார்க்கம் என்ன சொல்கிறதோ அதை உறுதியாக செயல்படுத்தக்கூடிய உள்ளமாக எங்களுடைய உள்ளத்தை உறுதிப்படுத்தி வைப்பாயாக என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்த. யா முகல்லிபல் குலூப், உள்ளங்களை மாற்றக்கூடியவனே, சப்பித்த கல்வி, என்னுடைய உள்ளத்தை உறுதிப்படுத்தி, அலா தாத்தி அலா தீனிக்க, உன்னுடைய மார்க்கத்தில் இருப்பதற்கு, உன்னுடைய மார்க்க அடிப்படையிலே வாழ்வதற்கு, உன் மார்க்கத்தை பின்பற்றி கூட நடப்பதற்கு. ஏனென்று சொன்னால் இப்படி கேட்கின்ற பொழுது அல்லாஹ் தா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க, உள்ளத்து உள்ளம் என்பது அல்லாஹ்வுடைய இரண்டு விரல்களுக்கு இடையில் இருக்கிறது. அந்த உள்ளத்தை அல்லாஹ் எப்படி நாடுகிறானோ அதை திருப்பி விடுகின்றான். எனவே நம்முடைய வாழ்வில் எப்பொழுதும் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும், யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக், யா அல்லாஹ் உள்ளங்களை மாற்றக்கூடியவனே, எங்களுடைய உள்ளத்தை உறுதிப்படுத்துவாயாக, எங்களுடைய ஈமானை உன்னுடைய மார்க்கத்தை பின்பற்றுவதை உறுதியாக்குவாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ செஞ்சிருக்கிறாங்க. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் நமக்கு இருக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே ஈமானைக்கு உறுதிக்கும் இதாயத்துக்கு உறுதி இருக்கும். நாம் நோன்பு நோக்கிறோம். எனவே நம்முடைய வாழ்நாளில் எப்பொழுதெல்லாம் இருக்கின்றோமோ அப்போதெல்லாம் இந்த நோன்பை நோக்கக்கூடிய நசீபக்கூடிய அல்லாஹ் வரலா வருங்காலங்களில் நம்முடைய ஈமான் ரமலான் கிடைக்கிறது என்றால் அந்த நோன்பை நோக்கக்கூடிய வலுவை கூடிய அல்லாஹ், உனக்கு கட்டுப்படக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ், எங்களுடைய இதாயத்தில் நாங்கள் உறுதியாக இருக்கக்கூடிய நசீபக்கூடிய அல்லாஹ், மார்க்க பிடிப்போடு வாழ வேண்டும் யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும். இப்போ இதாயத்தில் உறுதியாக இருப்பதற்கு, நேர்வழியில் உறுதியாக இருப்பது, கிடைத்த மார்க்கத்தை அறிந்து அதை உறுதியோடு பிடிப்போடு நடப்பதற்கு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். எனவே அல்லாஹு தாலா இந்த பிரார்த்தனை நமக்கு குர்ஆனின் மூலமாக கற்றுக் கொடுத்தானோ, பிரார்த்தனையை அறிவிப்பு செய்தானோ, எனவே அந்த பிரார்த்தனைகளை நம்முடைய வாழ்நாளில் கேட்கக்கூடிய மக்களாக, குறிப்பாக இந்த ரமலானுடைய மாதத்திலே நாம் அதிகம் அதிகம் இந்த பிரார்த்தனைகளை கேட்கக்கூடிய மக்களாக அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.